வணக்கம் நண்பர்களே. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஓரிரு நாளில் பணி நியமன ஆணை அமைச்சர் செங்கோட்டையன் உறுதி. இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் பணி நியமன ஆணை வழங்கப்படும். ஏன்னா இந்த ஆட்சி வர்ற மார்ச் மாதத்துக்கு பிறகு எதுவும் பண்ண முடியாது. இவங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கணும்னா ஏடிஎம்கே ஆட்சியில் ஜனவரி, பிப்ரவரி, டிசம்பர் இந்த மூணு மாதத்துக்குள்ளே பண்ணால் தான் மார்ச் மாதத்திலிருந்து தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வந்துடும். அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி போஸ்டிங் போட்டால் தான் இது வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் மூலமாக போட்ட மாதிரி இருக்கும். ஸோ இவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து வெயிட் பண்ணவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. அதை எப்படி போட போகிறாங்க, அதில் ஃபஸ்ட் மார்க் யார் வாங்கியிருக்காங்க, அதை வச்சு போட போகிறாங்களா, அதெல்லாம் இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் தெரியும். எனவே எக்கச்சக்கமான போராட்டங்களெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க நம்மளுடைய நண்பர்கள். TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறது, முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்குறது, அமைச்சர்கிட்ட மனு கொடுக்குறது, இந்த மாதிரி அவங்க படாத எக்கச்சக்கமான துன்பங்களை அனுபவிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அமைச்சர் செங்கோட்டையன் கொடுத்துருக்காரு. அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். TET தேர்வில் பயிற்சி தேர்ச்சி பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு அரசு ஆசிரியர்களாக போவது இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளேயே நடக்கப் போகுது. உங்களுக்கு வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.